ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஈசல் அரசி பேசிகிட்டு இருக்கேன். உங்கள் வீட்டில் நல்ல சக்தி இருக்கா தீய சக்தி இருக்கான்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப அருமையாகவும் நான் சொல்லித்தர போகிறேன். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், தெரியாதவங்களாம் தெரிஞ்சுக்கங்க, சரிங்களா? உங்கள் வீட்டில் வந்து நல்ல சக்தி இருக்கா தீய சக்தி இருக்கா எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் துளசி செடி வளர்த்துருந்தா ஓகே, வளர்க்காதவங்க உடனடியாக போயிட்டு ஒரு துளசி செடியை வாங்கிட்டு வந்து வளங்க. அந்த செடியை வளர்த்துட்டு தினமும் காலையில் குளிச்சுட்டு செடியை சுற்றி வந்து நல்லா விழுந்து வணங்குங்க. துளசி செடியை தினமும் விழுந்து நீங்கள் வணங்கிட்டு துளசி செடிக்கு தண்ணியை ஊற்றுங்க. அப்படி ஊற்றிட்டு ஒரு வாரம் தொடர்ந்து நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் நல்ல சக்தி இருந்தால் அந்த துளசி செடி கருகி போகாது இருக்குங்க. ஒருவேளை உங்கள் வீட்டில் தீய சக்திகள் நடமாட்டம் அதிகமாக இருக்குன்னா நீங்கள் வளர்த்துட்டு வர பார்த்து பார்த்து வளர்த்துட்டு வர துளசி செடி அப்படியே கருகி சாம்பலாயிடுங்க. இது முழுக்க முழுக்க உண்மையான விஷயங்க. முடிஞ்சால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் ஒரு துளசி செடியை வளர்த்து பாருங்கள். அது ஒரு வாரத்துக்குள்ளே அதனுடைய ரிசல்ட் உங்களுக்கு காட்டுங்க. ஸோ அப்படி காட்டிடுச்சுன்னா உங்கள் வீட்டில் துளசி செடி கருகி இறந்துருச்சுன்னா நீங்கள் வந்து எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் என்கிட்ட கேள்வி கேளுங்க. அதுக்கான பதில் நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுவேன், அடுத்த வீடியோ போடுவேன். ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தாலும் என்கிட்ட வந்து கமெண்ட்டில் நீங்கள் கேட்கலாம், சரிங்களா? அப்படி உங்கள் வீட்டில் தீய சக்தி இருக்குன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த துளசி செடி கருகி போயிடும். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் வீட்டில் தீய சக்தி இருக்குன்னா அந்த துளசி செடி வந்து உயிர் வாழ வாய்ப்பே இல்லைங்க. துளசி செடி நல்லா கருகி போயிடும். ஒருவேளை உங்கள் வீட்டில் தெய்வம் நடமாட்டம் அதிகமாக இருக்குன்னா துளசி செடி நல்லா பச்சை பசேன்னு இருக்குங்க. முடிஞ்சால் இதை ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது யார் வேணால் ட்ரை பண்ணலாம். இது எந்த விதமான ஆபத்தான விஷயமும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணிவிட்டு என்னுடைய வீடியோவை மறக்காத எல்லாத்தையும் பாருங்கள். ஓகேவா? பாய் பாய், சி யூ. உங்கள் ஈசல் அரசி.